நீதிமன்றத்தில் சீருடையில் இருந்த காவல்துறை சீருடையில் இருந்த சங்கர் கணேச கைது பண்ண சொல்லி நீதிபதி உத்தரவிட்டுறாரு. காவல்துறை அதிகாரிகள் உடனே என்ன சொல்றாங்கன்னா, அவரை கைது பண்றதுக்கு மறுக்கிறாங்க. காவல்துறை வாகனம் இல்லைன்னு சொல்றாங்க. ஏன் வாகனத்திலே ஏன் ஆர்டர்ல இருக்காரு, அவரை நீங்க வச்சு கைது பண்ணிட்டு போங்கன்றாங்க. ஒரு வழியை வேற வழி இல்லாம அவருடைய வாகனத்துல, தனிப்பட்ட நீதிபதியுடைய வாகனத்துல டிஎஸ்பி சங்கர் கணேச கைது பண்ணி கொண்டு போறதுக்கு முயற்சி பண்றாங்க. காஞ்சிபுரம் கிளைச்சிறைக்கு தான் அவர் கொண்டு வரணும். ஆனா வரல. அரை மணி நேரம் ஆயிருது. அஞ்சு நிமிஷம் தான் நீதிமன்றத்துக்கும் காவல்துறை அந்த கிளைச்சிறைக்கும். ஆனா அரை மணி நேரம் ஆயிருது. டிஎஸ்பி தப்பிச்சு ஓடிட்டாரு அப்படின்னு செய்திகள் சமூக வலைதளங்கள்ல பரவுது. மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் எடுத்து போடுறாங்க. கடைசியா பார்த்தா அரை மணி நேரத்தில் அவர் போயிட்டாரு. எங்க போனாருன்னு பார்த்தா அவர் சீருடையில் இருந்ததுனால அவர் அவருடைய அலுவலகத்துக்கு போயிட்டு அவருடைய உடைமைகளை ஒப்படைக்க போனதாக சொல்லப்படுகிறது. அங்க கிளை சிறைக்கு போனோடனே சிறையில் நீங்க மெடிக்கல் ரிப்போர்ட் இருந்தா மட்டும்தான் நான் இவரை ரிமாண்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சிறை நிர்வாகம் சொல்லுது. அப்போ நீதிபதிக்கு தகவல் போகுது. அப்போ வண்டி இல்லை எங்ககிட்ட திருப்பியும் காவல்துறை மறுக்குது. அப்போ ஆட்டோல கொண்டு போங்க, அவர் ஆட்டோல வந்து ஏத்திட்டு போங்க. ஆட்டோல எங்களால் ஏத்திட்டு போக முடியாது, நீங்க தானே வந்து ரிமாண்ட் பண்றதுக்கு வண்டி அனுப்பிச்சிங்க, உங்க வண்டியை திருப்பி அனுப்புங்கன்னு சொல்லி நீதிபதி கிட்ட காவல்துறை தரப்பு சொல்லியிருக்காங்க. திருப்பி நீதிபதி வண்டி அனுப்புறாரு. வண்டியில அவரை ஏத்திக்கிட்டு திருப்பி மெடிக்கல் கொண்டு போவாங்க. மெடிக்கல் கொண்டு போய் அவரை திருப்பியும் கிளை சிறைக்கு கொண்டு போறாங்க.